கடாரம் கொண்டானின் கங்கைகொண்ட சோழபுரம். அரியலூர் மாவட்டத்தில் கங்கை கொண்ட சோழபுரத்தில் பின்னை மரத்தையும் வன்னி மரத்தையும் தல விருட்சமாக கொண்ட அருள்மிகு பெரிய நாயகி சமேத பிரகதீஸ்வரர் கோவிலை பற்றி இன்று நாம் காணப்போகிறோம். தஞ்சாவூர் பெரிய கோவிலை கட்டிய ராஜராஜ சோழனுக்கும் திருபுவனமாதேவிக்கும் மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர் Rajendra Cholan. இயற்பெயர் மதுராந்தகன். இவரது ஆட்சி காலம் கிபி 1012 இருந்து 1044 வரை. கடல் கடந்து பல நாடுகளை வென்றதால் இவனுக்கு கடாரம் கொண்டான் என்ற பட்டம் கிடைத்தது. தன் தந்தை தஞ்சாவூரில் கட்டிய கோவிலை போலவே கங்கை கொண்ட சோழபுரத்தில் பெரிய கோவில் ஒன்றை கட்டி லிங்கத்தையும் நந்தியையும் பெரிதாக பிரதிஷ்டை செய்திருக்கிறார் இவர். தஞ்சாவூர் போலவே சிவனுக்கு பிரகதீஸ்வரர் என்றும் அம்மனுக்கு பெரியநாயகி என்றும் பெயர் சூட்டியுள்ளார். கோவில் கும்பாபிஷேகத்திற்கு தன்னிடம் தோற்ற மன்னர்களை கங்கையிலிருந்து தண்ணீரை தலையில் சுமந்து கொண்டு வர செய்து அபிஷேகம் செய்ய செய்தவர் இவர். கும்பாபிஷேக நீரை கோவிலுக்குள்ளேயே கிணறு தோண்டி அதில் வடிய செய்து அதன் மேல் தனது சின்னமான சிங்கத்தின் சிலையை வடிவமைத்துள்ளார் இம்மன்னர். கோவிலுக்கு வரும்போதெல்லாம் கங்கை நீரை தலையில் தெளித்துக் கொண்ட பின்பே சிவனை தரிசனம் செய்வது இவருடைய வழக்கம். இக்கோவில் முழுவதும் பாறாங்கற்களால் ஆனது. இங்குள்ள லிங்கம் தமிழகத்தின் மிகப்பெரிய லிங்கம் ஆகும். இறைவனுக்கு உடுத்துவதற்கென்று தனியாக வேட்டி துண்டு நெய்யப்படுகிறது. இங்குள்ள சண்டிகேஸ்வரர் மிகவும் சக்தி வாய்ந்தவராக அருள் பாலிக்கின்றார். கோபுர கலசத்தின் நிழல் கீழே விழுவது கிடையாது. கருவறையில் உள்ள லிங்கத்தின் அடியில் சந்திரகாந்த கல் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இதன் சிறப்பு என்னவென்றால் வெயில் காலத்தில் வெப்பத்தை குறைத்து குளிர்ச்சியை கொடுக்கும், குளிர்காலத்தில் குளிர்ச்சியை குறைத்து இதமான வெப்பத்தை தரும். இங்குள்ள நந்தி சுண்ணாம்பு கல்லினால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது மூலஸ்தானத்திலிருந்து 200 மீட்டர் இடைவெளியில் அமைந்துள்ளது. தினமும் பகலில் இந்த நந்தியின் மீது சூரிய ஒளி பட்டு அந்த ஒளி கருவறையில் உள்ள லிங்கத்தின் மீது பிரதிபலிப்பது மிகவும் சிறப்பு. மூலஸ்தானத்தில் உள்ள விளக்குகளை எல்லாம் அணைத்துவிட்டு இருட்டில் லிங்கத்தை பார்த்தால் மிகவும் அற்புதமாக ஒளி தெரியும் வகையில் வடிவமைத்து உள்ளனர் நமது தமிழக சிற்பக்கலை வல்லுநர்கள். Periyanayaki Amman பெயருக்கு ஏற்றாற் போல் 9.5 அடி உயரத்தில் பிரம்மாண்டமாக அருள் பாலிக்கின்றார். இங்கு சரஸ்வதியும் லட்சுமியும் தியான கோலத்தில் இருப்பதால் இவர்கள் ஞான சரஸ்வதி, ஞான லட்சுமி என்று அழைக்கப்படுகிறார்கள். பிரகதீஸ்வரருக்கு 25 மீட்டர் நீளமுள்ள வேட்டியும் 14 அடி உயர மாலையும் அம்மனுக்கு 9 கஜ புதவையும் சாத்தி வழிபடுகிறார்கள் பக்தர்கள். தமிழகத்திலேயே மிகப்பெரிய லிங்கம் இங்குதான் உள்ளது. தஞ்சை பெரிய கோவில் லிங்கம் 12.5 அடி உயரமும் 55 அடி சுற்றளவும் கொண்டது. கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோவில் லிங்கம் 13.5 அடி உயரமும் 60 அடி சுற்றளவும் கொண்டது. ஆவுடையை சுற்றி பலகை கட்டி அதன் மீது ஏறி நின்றுதான் அபிஷேகம் செய்கின்றனர். ஒரே கல்லால் ஆன மூலவர் இங்கு மிக பிரம்மாண்டமாக அருள் பாலிக்கின்றார். தஞ்சாவூரில் உள்ள லிங்கம் ஆணின் அம்சம், கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள லிங்கம் பெண்ணின் அம்சமாகும். அங்கு உரல் வடிவம், இங்கு உடுக்கை வடிவம். ஐப்பசி மாதம் பௌர்ணமி தினத்தில் இங்கு பல வருடங்களாக மிக சிறப்பாக அன்னாபிஷேகம் நடந்து வருகிறது. நூற்றுக்கணக்கான மூட்டை அரிசியை வேக வைத்து மூலவராக இருக்கும் பிரம்மாண்டமான லிங்கம் மூடும் அளவிற்கு சாதத்தினால் அபிஷேகம் செய்வார்கள். மாலை 6 மணியிலிருந்து 9 மணி வரை பக்தர்கள் அன்னாபிஷேக லிங்கத்தை தரிசிப்பார்கள். அபிஷேகம் செய்யப்பட்ட அன்னத்தை பொதுவாக ஓடும் நீரில் விடுவது வழக்கம். குறிப்பாக வானத்தின் மீது இருக்கும் அன்னத்தில் கதிர்கள் ஊடுருவி இருக்கும். அதை சாப்பிட்டால் அதன் சக்தியை தாங்கும் வலிமை நமக்கு கிடையாது. ஆகவே ஆவுடை பகுதியில் உள்ள அன்னத்தில் தயிர் கலந்து பிரசாதமாக பக்தர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த பிரசாதத்தை சாப்பிடுவதால் குழந்தை பாக்கியம் பெறுகிறார்கள் என்பது ஐதீகம். Periyanayaki Amman பெயருக்கு ஏற்றாற்போல் 9.5 அடி உயரத்தில் பிரம்மாண்டமாக அருள் பாலிக்கிறாள். நிமிர்ந்து பார்த்துதான் வணங்க வேண்டும். இவர்களது பாதத்தில் காஞ்சி பெரியவர் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்துள்ளார். இங்குள்ள நவகிரகம் மற்ற கோவில்களைப் போல் அல்லாமல் ஒரே கல்லில் தாமரை பூ வடிவில் மிக சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது. நவகிரகங்கள் இந்த உலகை சுத்தி வருகின்றன. எனவே அதை நாம் யாரும் சுற்றக்கூடாது என்ற அடிப்படையில் இங்கு நவகிரகங்கள் சுற்ற முடியாதபடி அமைக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள துர்க்கைக்கு பங்குனி திருவிழாவின் கடைசி நாளில் 50 குடம் பாலாபிஷேகம் செய்யப்படுவது சிறப்பான நிகழ்வாகும். இங்குள்ள துர்க்கை மிகவும் சக்தி வாய்ந்தவர். இவர் ராஜேந்திர சோழனின் குலதெய்வம். 9 வயது சிறுமியின் வடிவில் சிரித்த முகத்துடன் 20 திருக்கரங்களுடன் மகிஷாசுரனை வதம் செய்த கோலத்தில் அருள் பாலிக்கிறார் துர்க்கை. Rajendra Cholan கோவிலுக்கு வந்தவுடன் முதலில் துர்க்கையை வழிபாடு செய்த பின்புதான் சிவனை வணங்குவாராம். இதன் அடையாளமாக இன்றும் கூட ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலத்தில் முதலில் துர்க்கைக்கு வழிபாடு செய்த பின்னர் தான் சிவனை தரிசனம் செய்கின்றனர். இங்கு உள்ள கோவிலில் இடது பக்கம் தனி சந்நிதி துர்க்கைக்கு அமைத்துள்ளார்கள். ஒரு முறை Rajendra Cholan தனது அமைச்சரை அழைத்து இந்த கோவிலை கட்டியதற்கு இதுவரை எவ்வளவு செலவாகி உள்ளது என்று கேட்டுள்ளார். அமைச்சருக்கு சரியாக கணக்கு சொல்ல தெரியவில்லை. அதனால் அவர் பதறி போய் அங்கிருந்த விநாயகரை வணங்கியுள்ளார். காவிக்கல் 800 செம்பு காசு, காவி நூல் 800 செம்பு காசு என்று நினைவு வந்தது. எனவே அங்குள்ள விநாயகர் கணக்கு விநாயகர் என்று அழைக்கப்பட்டார். தற்போது கனக விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். இவர் தனது வலக்கையில் எழுத்தாணியுடன் காட்சியளிக்கிறார். சோழர்களின் கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் இத்திருக்கோயில் தஞ்சாவூரை போலவே இங்கும் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்த பின் கோபுரம் கட்டப்பட்டுள்ளது. 216 அடி உயரமுள்ள தஞ்சாவூர் கோபுரம் கீழிருந்து மேல் ஒரே சீராக கட்டப்பட்டிருக்கும். ஆனால் 180 அடி உயரமும் 100 அடி அகலமும் கொண்ட இத்திருக்கோவில் கோபுரம் கீழிருந்து 100 அடி உயரம் வரை அகலமாகவும் அதன் பின் 80 அடி வரை உயரம் குறுகலாகவும் கட்டப்பட்டுள்ளது. கோபுர கலசத்தின் நிழல் கீழே விழுவது கிடையாது. தஞ்சாவூர் பெரிய கோவிலுக்கு அடுத்தபடியாக கோவில் விமானம்தான் தமிழகத்தின் மிகப்பெரிய விமானமாகும். இத்திருக்கோவிலை ஐக்கிய நாடுகளின் அமைப்பான யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக அறிவித்துள்ளது. மேலும் சிறப்பான விஷயம் ஆகும். அருமையான ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Makkal Naatkaati யூடியூப் சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அன்பர்களே.